இக்கோ எல்லா பேக்கையும் எடுத்துக்கினியா? கீழே ஏதாவது இருக்குதா பாரு, அது மேலே ஏதாவது இருக்குதான்னு பாரு. ஆ பாத்துறேன்டி, எதுவும் இல்லை. இந்த பேக் எவ்வளோ கணம் கணக்குது. ம் போடி. ஏண்டி அந்த பேக்கை கீழே வச்சு இழுத்துன்னு வாடி, எதுக்கு தூக்கி தள்ள வச்சுன்னு இருக்கேன்? இருக்குதுக்கா, வெயிட் ஒன்றும் இல்லை. பசங்களாம் இறங்கிட்டாங்களா? அந்த டிஃபன் பாக்ஸ் எடுத்து வச்சிட்டீங்களா கீழே? ஆ எல்லாத்தையும் கீழே வச்சாச்சு. பசங்களாம் கீழே தான் நிற்கிறாங்க, நீ மட்டும் தான் வரணும். எல்லாரும் இறங்கிட்டாங்க, நீ மட்டும் இறங்க மாட்டே ட்ரெயின்லேருந்து. ட்ரெயின்லேயே அப்படியே போறியா திரும்பியே? ஏண்டி புடவை கொஞ்சம் லூஸ் வந்தது, அதை கை கட்டின்னு வரேன். அப்படியே இறங்குனா கீழே காலில் மாட்டிருந்து கீழே தான் வரணும் நான் தடுக்கி. அதுக்கு தான் பின்னு குத்துனாங்க. இங்கே பின்னு குத்துனாதான் புடவை லூஸாக ஆகாது. ம் சரி போ. நல்லா டைட்டாக கட்டிட்டியா? கட்டிட்டேன்டி போடி. எங்கள் அக்காவுக்கு முதல்ல சுடிதார் வாங்கி தரணும். எங்கன்னா புடவை சரியாக கட்ட தெரியுதா? அவங்க வந்து போயிட்டு இருக்கு. அப்படியே மனத்தை வாங்காத போ.
ட்ரெயின் நின்று அரை மணி நேரம் ஆகுது. ஆ ட்ரெயின்லேருந்து எல்லாருமே இறங்கி நேரம் பெருமாளே பார்க்க போயிட்டு இருப்பாங்க போல இருக்குது. இன்னும் அந்த ரெண்டும் என்ன பண்ணுதுங்க ட்ரெயின் உள்ள உட்காந்துங்கண்ணே. கோமதி கோமதி. ஆமாம் இப்படியே செல்லம் கொஞ்சம் இருங்க. ரொம்ப நேரம் ட்ரெயின்ல உட்காந்து வந்தோம்லம்மா, அவளை கால் ஏதாவது மறுத்து போயிட்டு இருக்கோம். அதனால தான் உட்காந்துருக்கா. வருவா வருவா. நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்கன்னே பொண்டாட்டிக்கே. அவளை பற்றி எனக்கு தெரியாதம்மா. கொஞ்ச நேரம் உட்காந்தாலே கால் மறுத்து போயிடும், எந்திரிக்க முடியாதுன்னுவா. நான் காலை தண்ணி ஊற்றின்னு பொறுமையாக தான் எழுந்து நிற்பா. ஆள் வேறு பார்க்க நல்லா புசு புசுன்னு இருக்காருன்றனால அவள் ஸ்ட்ரென்த்தாக இல்லை, நல்லா ஊழ சதை தான். நீங்கள் தான் நல்லா சத்து உள்ளதாக வாங்கி கொடுத்து நல்லா ஸ்ட்ரென்த் ஆக்கணும். எல்லாம் நல்லா தான் வாங்கி போகிறேன். அவள் எங்கம்மா சாப்பிட்றா? இந்த விரதம் அந்த விரதம், செவ்வாய்க்கிழமை விரதம், வியாழக்கிழமை விரதம்னு ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிட்றது ரெண்டு வேளை சாப்பிட்றது அதிகம். அவள் வயசுதெல்லாம் விரதம் இருந்திருந்தா ஆ இப்போ நாற்பது வயசு ஆகுதே, இன்னமும் விரதம் இருந்திருக்கா. அந்த உடம்பு அப்படியே இருக்குமா என்ன? ஆ அந்த உடம்பு சத்து இல்லாமல் போயிடுச்சு அவளுக்கு. எங்கம்மா மற்றவங்களாம் காணோம்? என் மாமியாரும் உங்கள் அம்மாவும் காஃபி குடிக்க போயிருக்காங்க, காஃபி கடையாண்ட. மற்றவங்களாம் எங்கே போச்சுன்னு தெரியலங்க. ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டு இருக்கோங்க. எல்லாரையும் ஒரே இடமா நிற்க சொல்லுமா? எங்கே சொல்கிற பச்சி கேட்குதுங்க. நம்ம கிராமத்துலேருந்து தான் வந்திருக்கோம், எல்லாருக்கும் தெரிய வேணா. அதுக்கு தான் இந்த பக்கமும் அந்த பக்கமும் காட்டு வசி மாதிரி ஓடி கிடக்குதுங்கெல்லாம். எங்கன்னா தொலைஞ்சு போயிட போறாங்கம்மா. தெரியாத ஊர், நமக்கு இந்த மொழி வேற தெரியாது. யாருன்னா கேட்டால் கூட எப்படி கேட்குறதுன்னு தெரியல. ஆ எல்லாரும் ஒரே இடத்துல நிற்க சொல்லுங்க, தொலைஞ்சு போயிட போகிறாங்க. முதல்ல இவங்க ரெண்டு பேரும் இறக்குங்க வண்டியிலேருந்து. போய் ரூம் பார்த்து இவங்க எல்லாத்தையுமே அந்த ரூமில் போட்டால் தான் வேலைக்கு ஆகும். ஆமாம் நீ சொல்கிறது சரிதான். முதல்ல ரூம் பார்க்கலாம். ஏண்டியா வரையா இல்லையா? நான் வரவா உள்ள? பேசாம நீங்களே போய் தூக்கின்னு வந்துருங்கண்ணே. இப்போ தான் பண்ண போகிறேன்.
ஏமாம்மா கத்தினே இருக்கீங்க? வந்து தானே இருக்கான்.
எவ்வளோ நேரமா ட்ரெயின் திரும்பி போயிடும் பொழுது ஊருக்கு? எல்லாரும் எப்போ இறங்குனாங்க? ஆ இறங்கி எல்லாருமே போயிட்டாங்க. ரயில்வே ஸ்டேஷனே காலியாக இருக்குது.
ம் முதல்ல இந்த பையன் இறக்கி கீழே வைங்க.
இது பையா? இது பையா? இது முதல்ல பேக்கை தூக்கி எதுக்கு தள்ள வச்சுருக்க? அதில் ஏற்று வரத்துக்கு தான் பிடிலாம் கொடுத்துருக்காங்க, சக்கரெலாம் கொடுத்துருக்காங்களா? ஏன் தான் இப்படி இருக்கியோன்னு தெரியலையே.
ஏன் பேக் வந்து இது மாதிரி தள்ள தூக்கி வச்சு தூக்கி வச்சு நல்லா பழக்கமாயிடுச்சு. ஆ இந்த கம்பி பூச்சி இழுத்துன்னு வந்தேன்னு வச்சுக்கேன், என் மாடு இருக்கு பத்தியா, அதை இழுத்துன்னு வர மாதிரியே ஞாபகமாக இருக்குடி. என் மாடு ஞாபகம் வந்துடுறி. அதுக்கு தாண்டி தள்ள தூக்கி வச்சுன்னு வரேன்.
எது மாடு எடுத்துட்டு வர மாதிரி இருக்குதா? சரியா போச்சு போ. ஏம்மா தள்ளுமா, கோமதி என்னாச்சுன்னு பார்க்கலாம்.
ஆமா ஆமா, உன் பொண்டாட்டிக்கு ஒன்றும் ஆகல, வந்து நிற்குது பின்னாடி தான்.
கோமதி
ஏண்டி குழந்தைக்கு பால் கீழ் பிஸ்கெட் ஏதாவது வாங்கி கொடுத்தியா இல்லையா?
என் வீட்டுக்காரர் தான் வேலைன்னு சொல்லிட்டு போயிருக்காருக்கா, இன்னும் ஆளை காணோம்.
சரி முதல்ல ஒரு காப்பி குடுக்கலாண்டி, தலை வலிக்குதுடி எனக்கு.
போ, அங்கே என் மாமியார் உன் அம்மாலாம் காப்பி குடிச்சிருக்காங்க பாரு, போய் குடிக்கிறீங்களா? காப்பிலாம் வேணாம்.
மோ எனக்கு ஒரு காப்பி சொல்லுமா. அப்படியே ரெண்டு பட்டர் பிஸ்கெட்டு.
ஐயோ இதுங்களை வச்சு நான் என்ன பண்ணுறது? இங்கேருந்தே கத்துது பார்.
பெரிய பொண்ணு இந்த பேக்கை பார்த்துக்கடி. ம் சக்கரை கொஞ்சம் தூக்கலா போடுங்க.
இன்னும் என்ன பண்ணால் காத்துருக்குதுங்களோ தெரியலையே.
ம் தள்ளி இல்லைங்க, எப்படி கீழே இறங்குறத?
குடி பேக் குடி பேக் குடி பேக். நான் முதல்ல எடுத்துன்னு வர சொன்னேன். நான் எத்தனை வர எடுத்துன்னு வரேன்னு அதை விட்டின்னு வந்து நிற்க.
ம் பிடிங்க.
ம் பார்த்து இறங்கு.
எங்கடி ஒருத்தரையும் ஆளை காணோம், எல்லாரும் எங்கடி போயிட்டாங்க?
ஐயோ திரும்ப உனக்கு வேற சொல்லணுமா? ம் ராதிகா அக்கா, உங்கள் அம்மா, எங்கள் மாமியார் எல்லாம் காஃபி குடிக்க கடைக்கு போயிருக்காங்க. இந்த பசங்கள்லாம் ஸ்நாக்ஸ் வாங்கிறதுக்கு போயிருக்காங்க. கூட வந்து கீதா ராணியும் போயிருக்காங்க. எங்கள் வீட்டுக்காரர் என் குழந்தைக்கு வந்து பாலும் பிஸ்கெட்டும் வேணாம்னு சொல்லிட்டு போனார். அவர் எங்கே போனார்னு ஆளே காணோம்.
ஏன்னா இந்த மாதிரி எல்லாரும் தனித்தனியா போனா எப்படி எங்கன்னா தொலைஞ்சு போயிட போறாங்கடி?
அப்படியே தொலைஞ்சாலும் கரெக்டாக கண்டுபிடிச்சி எடுத்து வந்து கொடுத்துருவாங்க, இந்த கும்பல் தான் சொல்லிட்டு. அந்த மாதிரி அமக்கலம் பண்ணியிருக்காங்க ஒருத்தர் ஒருத்தரும்.
ஏடி மணி ஆயிடுச்சு, இன்னும் ரூம் வேற புக் பண்ணணும். இந்த பேக் எல்லாத்தையுமே போட்டுட்டு இன்னும் சாப்பிட வேற இல்லை. சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு மூஞ்சி கை காலெல்லாம் கழுவிக்கின்னு போய் கோயிலுக்கு போகணும். கோவிந்தராஜ பெருமாளுக்கு போகணும், அதுக்கப்புறம் அலமேல் மங்காபுரம் போகணும். எவ்வளோ வேலை இருக்குது, எல்லாரும் தனித்தனியாக சுற்றி நின்றா என்னடி பண்ணுறது?
ஆமாம், அவனுக்கு ட்ரெயின்லேருந்து இறங்கி வரதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. ட்ரெயின் இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுது? எப்போ நம்ம வந்தோம் இங்கே? என்ன தான் பண்ணி இப்போ ட்ரெயினில் உட்காந்துங்கண்ணே. எங்கே போனாலும் லேட் பண்ணிட்டு தான் இருப்பியா?
என்னை புடவைக்கெல்லாம் சரியா பின்னு குத்தி சரியா கட்டிட்டு வந்தேன், லூஸ் ஆகி போச்சுடி.
ஐயோ எங்கே போனாலும் இது ஒரு தொல்லை உனக்கு. நீ என்ன பண்ணுறேன்னா இனிமேல் வந்து நைட்டி மாதிரி சுடிதார்லாம் விற்கிது பாரு, இந்த கவுன் மாடலில், அதை வாங்கி மாட்டிக்கோ. இந்த பின்னும் தேவை கிடையாது, புடவையும் தேவை கிடையாது உனக்குலாம். ஆ பெரிய படம் சொல்கிற மாதிரி நீ வேணா அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் வாங்கி போட்டுக்கியா,
ஐயோ நானா சின்ன குழந்தை, அவ தான் சொல்கிறேன்னு உங்களுக்கு விவஸ்தை இருக்காது.
நல்லா அழகாக தாண்டி இருக்கும். பாரு மாமாவே ஓகே சொல்லிட்டாரு, அந்த மாதிரி ரெண்டு ட்ரெஸ்ஸும் வாங்கிக்கோ.
அதில் ஊருக்கு போய் பார்த்துக்கலாம், முதல்ல கிளம்புங்க, இங்கேருந்து முதல்ல ரூம் புக் பண்ணலாம். ராதிகா அம்மாவை அத்தையெல்லாம் கூட்டுன்னு சுவாசிக்கிறோம். அப்படியே தொண்டை கரக்கரன்னு இருக்குது, எதனா மிட்டாய் இருந்தா வாங்கி வா. ஆ சரிக்கா சரிக்கா வாங்கி வரேன்.
என்ன முதல்ல இங்கேருந்து கிளம்பினேன். வா <laughs> வா போகலாம் போகலாம். இந்த பேக்கெல்லாம் இழுத்துன்னு போனால் இந்த கீதாவா ராணி எங்கே போச்சுங்க?
வராங்கடி எங்க பட்டு பார்த்து வா பட்டு. ம் சரிடி சரிடி, என் பின்னாடியே வா.
இவங்க ரெண்டு பேரும் நம்ம இந்த ஊர்லேயே பிறந்து வளர்ந்தவங்க மாதிரி போயின்னு இருக்காங்க.
அப்பா கோயில் வந்துருச்சுப்பா.
டேய் இது கோயில் இல்லடா, ரயில்வே ஸ்டேஷனு. வெளியில் அந்த மாதிரி டிசைன் போட்டிருக்காங்க.
அப்ப இது கோயில் இல்லையா, என்ன தூரமா போகணுமா?
ஆமாம், இன்னைக்கு ரெண்டு கோயிலுக்கு போவோம். நாளைக்கு வந்து திருப்பதி மலை மேலே இருக்க சாமி போய் பார்க்கறதுக்கு போகிறோம்.
அப்பா எனக்கு வந்து இந்த கட்டையில பொம்மைலாம் செஞ்சு வச்சிருப்பாங்களாப்பா, அது எனக்கு வாங்கி கொடுங்கப்பா.
ஆ வாங்கி தரேம்மா வாங்கி தரேம்மா. இங்கே நிறைய அந்த மாதிரி பொம்மைலாம் விற்கும், வாங்கி தரேன்.
எப்பா எனக்கு கூட காரு, இந்த ஜீப்பு, இந்த புல்டோசர் எல்லாம் மாதிரி கூட விற்குதுப்பா, அந்த மாதிரி வாங்கி கொடுங்கண்ணா பெருசா.
டேய் அதெல்லாம் நம்ம வீட்டாண்டே விற்குதுடா.
ஆமாப்பா எங்க ஃப்ரெண்டுங்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன், நான் வந்து திருப்பதிக்கு போறேன், கார்லாம் வாங்கிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். எடுத்து வந்து உங்ககிட்ட காமிக்கிறேன்டான்னு. நான் ஸ்கூலுக்கு எதுவுமே காமிக்கணும் பசங்க கிட்ட, புரியுதா? எனக்கு வந்து காரு, அப்புறம் பைக் மாதிரி, அப்புறம் புல்டோசர் மாதிரி, அந்த மாதிரிலாம் ஒரு நாலு கார் வாங்கி கொடுங்க.
போதுமா நாளை?
ஆ போதும்ப்பா போதும்ப்பா. டேய் என்ன நீ கேப் வாங்கிக்கடா, சூப்பராக இருக்கும் உனக்கு. கேப்லாம் வேணாண்டி, உனக்கு வேணா போ, நான் வாங்கிப்பேன்ப்பா. அப்பா எனக்கு கேப் கூட வாங்கி கொடுங்க.
ஆ வாங்கலாமா வாங்கலாமா. இவங்க போகிற லிஸ்ட்டு பார்த்தோன்னா எங்கேயோ போகும் போல இருக்குதே காசு. நைஸாக மேல் திருப்பதிக்கு போன உடனே இவங்க ரெண்டு பேரும் ராதிகா கிட்ட அமுச்சு விட்டுடணும். நம்ம தனியாக எங்கே போயிடணும். இல்லைன்னு வச்சுக்க நம்மளை மொட்டை அடிச்சிருக்கோம் ரெண்டும் சேர்ந்து. இவங்களுக்கு தான் ராதிகா தான் சீர்பட்டு வருவா.
எதுனா கேட்டாலும் தர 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 தரன்னு இழுத்துன்னு போவா. நம்ம ரெண்டுத்தையும் அங்கே விட்றது தான் நல்லது.
மாப்பிள்ள வாங்க, சீக்கிரம் வாங்க, ரோடு கிராஸ் பண்ணலாம்.
அத்தா பார்த்து அத்தை பார்த்து வண்டி வருது.
எப்ப அது ஓரமாக தான்ப்பா போகுது, அப்ப அப்படியே பயப்படுவேன். வா
ஐயோ வயசான காலத்தில் எங்கன்னா சும்மா இருக்குதுங்களா பாரு.
பட்டு வா பட்டு.
சதீஷ் அப்பா கை எப்படி? நிறைய பஸ்ஸு ஆட்டோலாம் போகுது பாரு, கையை பிடிச்சிக்கோ.
அப்பா நான் உங்க கூட தான் வருவேன், அப்படியே பயப்படுங்க, எல்லாம் பொறுமையா தான் போகுது. எவ்வளவு பேர் கிராஸ் பண்ணி போறாங்க பாருங்க, போங்க. இந்த ரூம் எங்க எடுக்கிறாங்கன்னு தெரியலையே, ரொம்ப தூரம் போகணுமா? இல்ல இல்ல, இந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல தான் எடுக்க போறாங்க. ஏன்னா இங்க இருந்து தான் கோயில்லாம் பக்கத்துல பக்கத்துல இருக்குதான். இந்த கோயில் கோவிந்தராஜ பெருமாள் கோயில்லாம், அதனால இங்கே எடுக்க போறாங்க. நடந்து போற தூரம் தானே? ஆமாண்டி, பத்து நிமிஷம் வந்து போனாலே வந்துடும். சரி அப்புறம் ரூமுக்கு போயிட்டு சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதுதான். போய் லைன்ல நின்று நாலு மணிக்கே கோயில் திறப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். சாமி பார்த்துட்டு வந்துடலாம். அப்படியே அலமேலு மங்க போகிற போகணும்ல. ஆமாண்டி ஆமாண்டி.
ம் உள்ளே போங்க, இந்த ரூம் தான் நமக்கு.
ஏண்டி ஒரு ரூம் தான் எடுத்திருக்கீங்களா?
ஏக்கா ஒரு ரூம்ல மொத்த பேர் இருக்க முடியாது, மூணு ரூம் எடுத்திருக்கோம். இப்போ வந்து இந்த ரூமில் சாப்பிட்டுக்கலாம்.
மூணு ரூம் எதுக்கு எடுத்தீங்க? ரெண்டு ரூம் எடுக்க வேண்டியது தானே?
ஏக்கா ஒரு ரூமுக்கு மூணு பேர் தான் அலோவ் பண்ணுவாங்களாம். நாங்களாம் கெஞ்சி கூத்தாடி சின்ன சின்ன பசங்க தான் வச்சுருக்கோம், சின்ன சின்ன குழந்தைங்க தான் இருக்குது. அந்த குழந்தைங்க சேர்த்து அஞ்சு பேராக இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி கூத்தாடி வாங்கியிருக்கோம். நீ வேறு வாய முடியுன்னு வா, ரெண்டு ரூம் வேணுமா அதுக்கு?
என்னடி சொல்ற, ஒரு ரூமுக்கு மூணு பேர் தான் அலோவ் பண்ணுவாங்களாமா? ரூம்ல கொஞ்சம் திட்டமான சைஸ்ல தான் இருக்குது, ரொம்ப பெருசா கூட இல்ல. கொஞ்சம் பெருசா பார்க்க கூடாது.
நம்ம இறங்குறோமே ட்ரெயினை விட்டு, அந்த ஒரு வராண்டா பெருசாக இருந்ததில்ல, வேணா அங்கே போயிடலாமா?
அங்க எங்கடி வராண்டா இருந்தது?
அந்த ரயில்வே ஸ்டேஷன் தானே சொல்கிறேன், பெருசாக இருந்ததில்ல, அங்கே போய் உட்காந்துக்கலாம். அங்கேயே சாப்பிட்டு அங்கேயே படுத்து தூங்கிட்டு காலையில எழுந்து போகலாம்.
ஏக்கோ பார்க்க எப்படி சொல்றா? நீ ரூம் சின்னதா சொன்னால அதனால தான் அவள் அப்படி சொல்றா. இது வந்து ஹோட்டல் ரூம், சின்ன சின்னதாக தான் இருக்கும். நம்ம வீடா இது பெருசு பெருசாக கட்டி வைக்கிறதுக்கு. இங்கே வந்து நைட்டு தங்கிட்டு காலையில எல்லாரும் கிளம்பி போயிடுவாங்க. இங்கே என்ன குடும்பம் நடத்த போறாங்க? படுத்து தூங்கறதுக்கு பெட்டு, பாத்ரூமு அது மட்டும் தான் இருக்கும். அதனால தான் திட்டமான சைஸ்ல கட்டியிருக்காங்க. ஏண்டி ஒரு ரூமுக்கு வந்து அஞ்சு பேரா? எங்க கூட யார் இருக்க போறது?
ஏக்கா யார் யார் அனுப்பலாம் சொல்லு?
ராணி, நீ, கீதா, எங்க அம்மா, அப்புறம் பெரிய பொண்ணு மாமியார், ஆ நாலு பேர் இருந்துக்குங்க.
ஏக்கா ஒரு ரூமுக்கு அஞ்சு பேருக்கா?
இங்க பாருங்க, வயசானவங்களாம் எங்க கூட அனுப்பாதீங்க, உங்க கூட வச்சுக்கோங்க. சரி அப்போ சதீஷும் சஞ்சு அனுப்பிச்சு விட்றேன், பாத்துக்கோ. ஐயோ அதுக்கு ரெண்டும் என் சொல்ற பேச்சு கேட்கவே கேட்காதுங்க. நான் பாத்துக்க மாட்டேப்பா. அதுக்கு உங்க அம்மா மாமியாரே பரவாயில்ல, அனுப்பிச்சு விடு. அதை தான் முன்னாடி சொன்னேன் நான். மூணு ரூம் எடுத்திருக்கீங்களே, பெரிய பொண்ணு ஃபேமிலி ஒரு ரூம்ல, என்ன ராதிகா அக்கா ஃபேமிலி ஒரு ரூம்ல, அப்புறம் கோமதி அக்கா ஃபேமிலி ஒரு ரூம்ல. மூணு ரூம் இதுக்கே சரியா போயிடும். இப்போ நானும் கீதா மட்டும் எங்க தங்குறது?
இருடி, இங்கே ஒரு நல்ல இடம் பார்த்தேன். ஏக்கா கொஞ்சம் தள்ளு, இங்கே பாருடி, இங்கே ஒரு சேர் இருக்குது, இன்னும் ஒரு சேர் கூட போட்டுக்கு பக்கத்தில். ஆ நீ ஒன்று கீதா ஒன்று, இங்கே உட்காந்து இங்கே படுத்து தூங்குறீங்க நைட்டுக்கு.
இது சேர்ல உட்காந்து தூங்கணுமா?
ஆமாம், நீ தானே ரூம் பிரித்து விட்ட, எல்லாருக்கும் ரூம் சரியாக ஃபுல்லாகி போச்சே, உங்கள் ரெண்டு பேருக்கு இடம் கிடையாது, இங்கே இருங்க. இது நல்லா பெருசாக பெரிய வராண்டாவாக தான் இருக்குது.
அக்கா எப்படி பேசுறா பாருக்கா. என்ன எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கலாம்டி. வாடி முதல்ல போய் சாப்பிடலாம், பசி எடுக்குது. யார் எப்படி போனா உனக்கு சாப்பிட இருந்தா போதும். ஆமா நீ சாப்பிடவே மாட்டே பாரு. பாருங்க எனக்கு தனியாக ஒரு ரூம் வேணும். ரூம் இல்லை கூட எனக்கு தனியாக ஒரு பெட்டு வேணும். நான் வந்து கீழே படுக்க மாட்டேன், இந்த மாதிரி சேரெல்லாம் படுத்து தூங்க மாட்டேன். பார்த்துக்கலாம் வாடி, உள்ள வாடி.
ஆமாம், இந்த மாதிரி பெரிய மகாராணி, இந்த மகா தனியாக ஒரு பெட்டு தருவாங்க.
சண்டை போடாதீங்க, முதல்ல உள்ள வாங்க. மற்றவங்களாம் குரல் கூறி வரட்டா?
ஆ வந்துன்னு தான் இருக்காங்க. ஒரு லிஃப்ட்டில் வந்து மூணு பேர் தான் ஏற முடியும். மூணு மூணு பேராக ஏறின்னு வந்துருக்காங்க. நம்ம இருக்கிறது மூணாவது மாடி. வரத்தவல்ல.
இல்லை, சாப்பாடு தொட்டுக்கிறதுக்கு அந்த பக்கடா சிப்ஸ்லாம் வாங்கி வச்சு எங்கடி அந்த பேக்கே ஆளக்கானா? ட்ரெயின்லேருந்து இறங்கும் முதல்ல பார்க்கவே இல்லை நானே. ஐயோ, ஞாபகம் வச்சு கேட்குதே, என்ன சொல்லி சமாளிக்க போறா தெரியலவா?
அதுவாக்கா, இந்த அரை கிலோ பக்கோடா அரை கிலோ சிப்ஸ் வாங்க மாத்தானே கேட்குற?
அரை கிலோவா? ஒரு கிலோ பக்கடா ஒரு கிலோ சிப்ஸ். அது
ம், நம்ம இத்தனை பேர் வந்திருக்கோம், நமக்கு எந்த மூளைக்கு அது? ஆளுக்கு நாலு நாள் கொடுத்தேன், காலி ஆகிப்போச்சு.
எப்படி அது கொடுத்தா எனக்கு தெரியாம?
நீ கொஞ்ச நேரம் தூங்குனியா அந்த கேப்பில் தான்.
ஏண்டி நான் பத்து நிமிஷம் தாண்டி கண்ணை முன்ன, அதுக்குள்ளவா காலி பண்ணிட்டீங்க அவ்வளோ கொள்ளத்தியா?
இதோ இந்த ராணி தான் கேட்டது முதல்ல, அதனால தான் எடுத்தோம்.
ஐயோ, என்ன போட்டு கொடுத்துட்டல. ஏண்டி அதை சாப்பாடு தொட்டுக்க வேணும்னு சொல்லிட்டு வாங்குனேன், எதுக்கு அதை எடுத்து காலி பண்ணீங்க? அக்கா, ட்ரெயினில் வரும்போது போர் அடிச்சுது, எதனா சாப்பிடணும் போலவே இருந்துச்சு. அதனால தான் சரி நம்ம கிட்ட பக்கடா தான் இருக்குது, சிப்ஸ் தான் இருக்குது, எதுக்கு வச்சு வேடிக்கை பார்ப்பானே சொல்லிட்டு சாப்பிட்டுட்டோம். திருப்பதிக்கு வந்து என்ன வாங்கிக்கலான்னு பார்த்தா சாப்பிட கொடுத்துக்கு அதுவும் மறந்துட்டோம், ரூமுக்கே வந்துட்டோம். ஆனால் உங்களெல்லாம் வச்சு நான் ஒன்றுமே பண்ண முடியாதுடி. இப்போ சாப்பாடுக்கு எதை வச்சு தொட்டு சாப்பிடுவ நீ? இந்த கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, மிளகாய் இதெல்லாம் போட்டு தானே தாளிச்சிருக்க, அதை வச்சு தொட்டு சாப்பிட்டுக்கலாம். சீ, என்ன பொம்பளைங்க தெரியலம்மா இவ்வளோங்க. இவ்வளோ கூட சேர்ந்து நீயே கொடுத்து வச்சிருக்கல.
போ போ, சும்மா குதிக்காத போ. வரி சாதம் தின்ன மாட்டோமா என்ன?
எனக்கு தான் வந்ததா? நீங்கள் தான் வெளியே சாப்பிட போறீங்க, சாப்பிடுங்க. சின்ன சின்ன குழந்தைங்களாம் கூட அமைதியாக அடக்கமாக இருக்குதுங்க. எருமை கடை வயசாவது எங்கன்னா சும்மா இருக்குதுங்களா?
சும்மா புலம்பாம போ.
இந்த டிஃபன் பாக்ஸ் வாங்கி வச்சுட்டு போய் யார் எடுத்துன்னு போகிறது?
ஆ, பக்கோடா வேணும் சிப்ஸ் வேணும் கேட்டது நீ தானே, தூக்கின்னு வா. எல்லாரும் தான் சாப்பிட்டாங்க, நான் மட்டும் தான் நம்ம காலி பண்ண மாதிரி முறுக்கிங்கன்னு போது பாரு.
கடைசியாக இந்த டிஃபன் பாக்ஸ் நம்ம எடுத்துன்னு போனோமா? கூட வந்து கும்மி அடிச்சிட்டாளுங்க, கடைசியாக நம்மளை மாட்டி விட்டுறாளுங்க. நம்ம தான் கேட்டோம் பக்கடா சிப்ஸ்னு, மற்றவங்கள வேணாம்னு சொல்ல வேண்டியதுன்னா சாப்பாடு தொட்டு சாப்பிடலான்னு கூட கூட வாங்கி சாப்பிட்டுச்சுங்க. இப்போ இப்போ நான் மட்டும் தான் சாப்பிட்ட மாதிரி பேசிட்டு போதுங்க. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கண்ணா, வருவதை எதிர்கொள்ள.
இந்த பக்கோடாலாம் காலி பண்ணது இன்னும் கோமதி அக்காவுக்கு தெரியாது, அது வரத்துக்குள்ள ஒழுங்கா ஓடி வந்துரு உள்ள.
ஐயோ.